அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் வந்து பாஜகவுடைய மாநில தலைமை நயினார் நாகேந்திரனை சந்திச்சிருக்கிறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுகவுல சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணகிரி அப்படின்னாலே நமக்கு டக்குன்னு ஒரு மனசுல வர்றது யாரு அப்படின்னா அதிமுக ஒரு முக்கியமான ஆளு அப்படின்னா கே பி முனுசாமி தான். கே பி முனுசாமியவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அடிப்படை உறுப்பினர்ல இருந்து உருவிட்டு விட்டுட்டாங்க. நீ வந்து ஒரு ஜாதிக்காக ஓட்டு கேட்டு போற, கட்சிக்காக நீ ஓட்டு கேட்கல, நீ வந்து ஜாதி தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்குனாங்க கே பி முனுசாமிய. ஒரு கிருஷ்ணகிரியில ஒரு ஓரமா ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தர்ம யுத்தம் நடத்தினாங்க. அந்த தர்ம யுத்தத்தின் போது பின்னாடி வந்த ஒட்டிக்கிட்டவர் தான் கே பி முனுசாமி. கே பி முனுசாமிக்கு வந்து ஒரு அரசியல் வாழ்க்கை கொடுத்ததே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ஐயா ஓபிஎஸ் அவர்களோட முதுகுல குத்திட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பக்கம் போய் சேர்ந்துட்டாரு. அங்கே போய் துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை வாங்கியிருப்பார் போல. எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுச் செயலாளர் பதவியே கேள்விக்குறியா இருக்கு. பொதுச் செயலாளர் பதவியே தேர்தல் ஆணையமும் அங்கீகரிக்காம இருக்கு. எந்த நீதிமன்றமே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லல. அவருடைய பொதுச் செயலாளரே கேள்விக்குறியா இருக்கு. இவர் வேற பாத்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரி பரவாயில்ல, அவங்க வந்து அவங்க கட்சிக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமி அணிக்கு கூட அவர் வந்து துணை பொதுச் செயலாளராக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட கே பி முனுசாமி என்ன பண்றாரு, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அதிமுகவை இரண்டா பிளக்குறாரு. கிருஷ்ணகிரியில பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்கு அப்படின்னு இரு மாவட்டமா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தளவுல ஆஹ் ஒசூர், தளி, வேப்பனகல்லி, பர்கூரு, ஆஹ் ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, ஆஹ் இப்படி ஒரு ஆறு தொகுதிகள் உள்ளடக்கியதுல அந்த கிருஷ்ணகிரி மாவட்டம். அங்கே மிகப்பெரிய அளவுல அதிமுகவுடைய அதிருப்திகள் வந்து உருவாயிருச்சு. யார் மேல உருவாயிருச்சு அப்படின்னா கே பி முனுசாமி மேலதான் உருவாயிருச்சு. கே பி முனுசாமி என்ன பண்றாரு, தனக்கு தேவையான ஆட்களுக்கு எது என்ன வேணும்னு செய்யுமோ அதை பூரா செஞ்சு வந்து கொடுக்குறாரு. தொழில் ரீதியாகவும் சரி, கட்சியில வந்து பதவிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவருக்கு தேவையான அவங்களுக்கு நம்பக்கூடிய நபர்களுக்கு மட்டும் அவர் வந்து ஜால்ரா போடுறவங்க, கோஷம் போடுறவங்க, நோட்டீஸ் ஓட்டுறவங்க அவங்களுக்கு மட்டும் அந்த பதவி வந்து கொடுத்துருக்கிறாரு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தளவுல கே பி முனுசாமிக்கு ஜால்ரா போடுறவங்களுக்கு பூராத்துக்குமே கட்சி பொறுப்பு வாங்கி கொடுத்துருக்கிறார். அதிமுக வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து வந்தவங்க, அம்மாவுக்கு விசுவாசமா இருந்தவங்க எல்லாத்தையுமே வந்து ஓரங்கட்டுறாரு. எடப்பாடி பழனிசாமி எப்படி புரட்சி தலைவர் காலத்துல இருந்த நிர்வாகிகளையும் அம்மாவுக்கு விசுவாசமா இருந்த நிர்வாகிகளையும் வந்து ஆஹ் ஓரங்கட்டி கட்சி விட்டு விலக்கிட்டு இருக்காரு, அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் கே பி முனுசாமியும் அப்படித்தான் செய்யறாரு. அந்த ஆறு தொகுதிகளுமே பாத்தீங்கன்னா இரு பிரிவுகளா தான் இருக்கிறாங்க அதிமுக. கே பி முனுசாமி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சரி, ஒரு கட்சி நிர்வாகி கூட்டம் நடத்தினாலும் இவரை வந்து கூப்பிடுறதே கிடையாது.
ஏன்னா அவருக்கு தேவையான ஆட்களுக்கு மட்டும்தானே ஒரு பொறுப்புகளை அறிவிக்கிறாங்க. இதுல வேற என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆயிடுவாரு, அதிமுக ஆட்சி அமைச்சர் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே வந்து இரு பிரிவுகளா இருக்கும்போது எப்படி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வரப்போறார்? எடப்பாடி பழனிசாமி எப்படின்னா கனவுலதான் முதலமைச்சர் ஆக முடியும். மற்றபடி அங்க மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு நம்ம வந்து முதலமைச்சராக ஆயிரும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இல்லை. மக்களும் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவருடைய அரசியல் செயல்பாடு, அதிமுகவை எப்படி எல்லாம் பிளவுபடுத்தினாரு, தொண்டர்களுடைய உரிமையை எப்படி பறிச்சாரு அப்படிங்கிறத மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வந்து ஒத்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வருவாரா? இதுல வேற ஒவ்வொரு கருத்து கணிப்பெல்லாம் போடுறாங்க, நாற்பத்தி ஒரு சதவீதத்துல எடப்பாடி பழனிசாமி முன்னணியில இருக்காரு அப்படின்னு. மிஞ்சி போனா பாருங்க, பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாங்கியிருந்தாரு வாக்கு? இருபது சதவீத வாக்கு வாங்கியிருந்தாரு. அப்படி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க? நேத்து நடந்தது தானே பாராளுமன்ற தேர்தலே, ரொம்ப நாள் கூட ஆகல, ஒரு வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே மக்கள் மாறிட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அவ அவங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அதை வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அதிருப்தியில இருக்கக்கூடிய அந்த அதிமுகவுடைய நிர்வாகிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நயினார் நாகேந்திரனை போய் சந்திச்சிருக்கிறாங்க. பதினேழாம் தேதி நயினார் நாகேந்திரன் வந்து கிருஷ்ணகிரி போறாரு. எதற்காக போறாரு அப்படின்னா, அந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ராணுவம் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பதிலடி கொடுத்தாங்க இல்லையா, அதுல வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெற்றது. அதை கொண்டாடும் விதமாகவும் அந்த ஒரு மூவர்ண கொடி யாத்திரை ஒண்ணு நடத்தினாங்க. அதுல கலந்துக்கிறதுக்காக கிருஷ்ணகிரி போறாரு பாஜகனுடைய மாநில தலைமை நயினார் நாகேந்திரன். இங்க ஒரு ஹோட்டல்ல வந்து தங்கியிருக்காரு. இந்த ஆறு தொகுதிகள்ல இருக்கக்கூடிய, கிருஷ்ணகிரியில ஆறு தொகுதிகள்ல இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி ஆஹ் அதிமுகவினர் என்ன நிர்வாகிகள் என்ன பண்ணியிருக்காங்க, நேரா வந்து நயினார் நாகேந்திரனை போய் சந்திச்சு சொல்லியிருக்காங்க, நாங்க இத்தனை காலமா வந்து அதிமுகவில் வந்து நாங்க உறுப்பினரா வந்து இருக்கிறோம், நாங்க வந்து கட்சி வேலைகள் செய்யறோம், நாங்க எல்லாமே பண்றோம். ஆனா எங்களை வந்து இங்க கே பி முனுசாமி கண்டுக்கிறது இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவரு எதை இதை பத்தி எதுவுமே வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லாத மாதிரி இருக்குது. ஆனா நாங்க கட்சியை விட்டு விலகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க நயினார் நாகேந்திரனுக்கு. ஆனா நாங்க வந்து ஒரு முடிவு எடுக்கல, நாங்க வந்து பிஜேபியோட இணைவதற்கான ஒரு முடிவு இன்னும் எடுக்கல அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறாங்க, அதிமுக தலைமையில பிஜேபி கூட்டணியில இருக்குது. இன்னைக்கு அதிமுகவுடைய அதிருப்தி நிர்வாகிகள் எல்லாரும் போய் நயினார் நாகேந்திரனை சந்து நாங்க உங்களோட வந்து சேர்ந்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல்ல சந்திச்சு பேசி இருக்கிறாங்க. இது என்ன கூட்டணி? அதுதான் மக்கள் சொன்னாங்க, இது வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, இந்த கூட்டணியை நாங்களோ அதிமுகவுடைய தொண்டர்களோ ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு தான் பொதுமக்கள் வந்து சொல்றாங்க. அதிமுகவுல ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னா அவங்களை எல்லாம் அரவணைச்சு ஒண்ணு சேர்ந்து நம்ம அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துல இருந்திருந்தா கே பி முனுசாமி இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து ஒவ்வொரு பிளவை வந்து உண்டு பண்ணுவாரா? அப்ப கே பி முனுசாமியினுடைய எண்ணம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சரா வரவிடக் கூடாது அப்படிங்கிறத தெளிவா இருக்கிறோம். ஏன்னா அவர் மாவட்டத்திலே அதிமுகவை பிளவுபடுத்தினா அங்க ஒரு ஆறு தொகுதி இருக்குல்ல, ஆறு தொகுதியில இருக்கக்கூடிய அதிமுகவை இவர் பிளவுபடுத்தி ரெண்டு பிரிவா கொண்டு போகும்போது அப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி மு-, முதலமைச்சர் ஆவாரு? அப்ப எடப்பாடி பழனிசாமி முதுகுல கே பி முனுசாமி குத்த போறாருன்னு தானே அர்த்தம். இருக்கக்கூடிய அதிருப்தி அதிமுக நிர்வாகிகள் வந்து பிஜேபி மாநில தலைமையை சந்திக்க போறாங்க அப்படின்னா கூட்டணியில இது ஒரு விரிசலை ஏற்படுத்திடுவோம் அப்படிங்கிற எண்ணம் தானே கே பி முனுசாமி கிட்ட இருக்கு. அதிமுக பிஜேபி கூட்டணி உருவானது கே பி முனுசாமிக்கு ஒரு துளியும் பிடிக்கல அப்படிங்கிறது நல்லா தெரியுதுல்ல. ஆனா மறைமுகமா என்ன நடக்குது? எடப்பாடி பழனிசாமி எந்த காலத்திலயும் நாங்க முதலமைச்சர் ஆக்க மாட்டோம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவங்க கே பி முனுசாமியை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் செயல்படுறாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.